மதராசி படம் எப்படி இருக்கு படம்?
உண்மையிலே சூப்பரா இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த ட்ரைலர் பார்த்தோன்னே என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஃபுல் வந்து லவ் போர்ஷன் கமர்ஷியல் போகும், அங்கங்க லவ்வுக்காக ஃபைட் பண்ற மாதிரி இருக்கும்னு. ஆனா இந்த அளவுக்கு யோசிக்கவே இல்லை. செம்மையா இருந்த மாதிரி இருந்தது. கதைக்கு ஏத்த மாதிரியே எனக்குள்ள ஒரு ஃபீல் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் லைட் லைட்டா அங்கங்க கமர்ஷியல் இருந்தாலுமே அந்த செகண்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல்ல ஆக்ஷன் சீன்ஸ் இருந்துச்சு. எனக்குலாம் அப்படியே பாத்துட்டு இருக்கணும் போல இருந்தது. நான் ரசிச்ச எஸ்கேவா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்ல. ஏன்னா காமெடி பண்ணிட்டு லாலிபாப் சாப்பிட்டுட்டு இப்படி எல்லாம் பார்த்துட்டு இப்ப வந்துட்டு பயங்கர ஒரு ஆக்ஷன் சீன்ஸ்ல, அதுவும் அப்படியே ஒரு இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நிப்பாருங்க. அப்படியே வில்லனுக்கு வில்லன நெஞ்சில தூக்கி வச்சுட்டு அப்படி நின்னு ஒரு ஃபைட் ஒன் பண்ணுவாரு பாருங்க. அதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது.
வேற லெவல்.
கொடுத்த துப்பாக்கிய இப்படிலாம் யூஸ் பண்ணுவாரு நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி இருந்தது.
சரி மேடம், முருகதாஸ் படம் ஆகட்டும், தீனா ஆகட்டும், ரமணாவாகட்டும், கத்தி ஆகட்டும், துப்பாக்கி ஆகட்டும், தர்பார் ஆகட்டும், அந்த படத்துக்கும் இந்த மதராசி படத்துக்கும் என்ன கம்பேர் பண்ண படம் நினைக்கிறீங்க?
எனக்கு என்னன்னா, இப்ப எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு கதைன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல.
ஆமா,
இதுல வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆக்ஷன்ஸே நம்ம எதிர்பார்க்காத அந்த கதையை கொண்டுட்டு போற மாதிரியே ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. எந்த இடத்துலயுமே ஓவர் கமர்ஷியல் கொடுக்காம, ஏன்னா இது எஸ்கே அவர் அப்படின்னு சொன்னாலே அவரோட பெரிய பிளஸே கமர்ஷியல் தான். ஆனா அந்த கமர்ஷியலே இல்லாம ஆக்ஷன்லயே நாங்க காட்ட முடியும்.
காட்டுறோம்.
அந்த ஆக்ஷன் சீன்ஸுமே நல்லா பாத்தீங்கன்னா நிறைய நேரம் இப்படியே பார்த்துட்டு இருந்தேன், என்னடா இப்படிலாம் ஃபைட் பண்றாங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுக்க வச்சது. சோ படம் உண்மையிலே சூப்பரா இருந்தது. ஆக்ஷன்ஸ் லவ் பண்ற எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்க்கலாம்.
நம்ம புதுமுக நடிகைன்னு தான் சொல்றாங்க. அவங்க எப்படி சூப்பரா நல்லா பண்ணியிருக்காங்க.
அவங்களோட ஆக்டிங் உண்மையிலே நல்லா இருந்தது. படத்துல வந்து பாத்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாம் நீங்க பெருசா இது பண்ண வேண்டியது இல்ல. ஆனா பிஜிஎம் செம்மையா இருந்தது.
பிஜிஎம்
அதுவும் அந்த லாஸ்ட் அந்த வில்லனுக்கு கொடுக்குற பிஜிஎம் தாங்க. எனக்கு என்னன்னா இந்த படத்துல ஹீரோ பத்தி பேசுறதா வில்லனை பத்தி பேசுறதானே தெரியல.
இல்லை பத்தி பேசுறதா
ஏன்னா நாங்க அளவுக்கு அதிகமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு எஸ்கே சாரை ரசிக்கிறோமோ அதை விட ட்ரிபிள் மடங்கு வில்லனை ரசிக்கிறோம்.
வில்லன் நடிக்கிற ரசிக்கிறோம்.
யாரா அது அப்படிங்கிற அளவுக்கு வில்லனோட உண்மையிலே அந்த படத்தோட பெரிய நம்ம சீரியஸா யாரா அந்த பையன், யாரா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
யாரா அந்த பையன் சொல்லி தோணுது இல்லையா? யாரா அந்த பையன்?
அப்படி இருந்தது வில்லனை தான் நாங்க பயங்கரமா நல்லா ரொம்ப நேரமா பார்த்தேன், என்னடா இது வில்லனை இப்படிலாம் காட்டுறாங்க, எப்படா எஸ்கே சார் அவரை அடிச்சா நம்புவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இருக்கும்ல.
ஆமா,
ஆனா கடைசி கிளைமேக்ஸ்ல அவங்க கொடுத்த விதமா இருக்கட்டும், அவர் கொடுத்த எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், அந்த வில்லனை கொல்லும் போது ஒரு ஃபேஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எஸ்கேவா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும்ல, அப்படி இருந்தது.
சரி மேடம், ஏஆர் முருகதாஸ் வந்து சமூகத்துக்கு என்ன சொல்ல வர இந்த படத்துல?
ஆக்சுவலி வந்து அது சூப்பரான ஒரு இது இருக்கும். ஆக்சுவலி அந்த கதையை ரினியூவல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க நேர்ல வந்து உண்மையிலே தியேட்டர்ல போய் பாருங்க, நீங்களே போய் பாருங்க.
பாக்குறேன்
கண்டிப்பா ஒரு விஷயம் எல்லாருமே ஒரே விஷயத்த நம்ம இப்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகி இப்ப நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் அந்த ஒரே ஒரு பாயிண்ட வச்சு டோட்டலாவே இது பண்ணிருப்பாங்க, நம்மளே யோசிக்க வச்சிருப்பாங்க.
பாருங்க.
அவ்வளவு சூப்பரா இருந்தது. கதை வந்து ரினியூவல் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். சோ நீங்க உள்ள வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சரி மேடம், அனிருத் எப்படி மேடம் இசையமைச்சிருக்காரு?
மியூசிக் செமையா இருந்துச்சுங்க. என்ன அவ நம்ம எஸ்கே சார்னாலே ஒரு சாங் ஒண்ணு வரும்ல, அந்த ஒரு லவ் சாங்கான ஒரு ரொமான்டிக் அந்த ஒரு இது மட்டும் மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ஆமாம்,
மத்தபடி பாத்தீங்கன்னா மியூசிக் சூப்பரா இருந்தது.
சூப்பராக.
அதுவும் அந்த இன்டர்வல் பிளாக்ல எல்லாம் அவர் கொடுக்குற டைலாகுக்கும் பேக்ரவுண்ட் மியூசிக்குக்கும் வேற லெவல்ல இருந்தது.
சரி,
கடைசி துப்பாக்கியை யூஸ் பண்ணிட்டேங்க சார் அப்படின்னு நாங்க கொடுக்கணும் தம்பு.
படம் வந்து சக்கப்போடு போடுன்றீங்க, ஆடியன்ஸ் வந்து பார்க்கலான்றீங்க.
சூப்பரா இருக்கும், செமையா போடும், வேற லெவல்ல இருக்கும். அதுவும் எல்லாரும் மைண்ட் எல்லாரும் கேட்ட கேள்வி அதுதானே, துப்பாக்கி கொடுத்தாரு சும்மாவே வச்சிருக்க மாதிரி இருக்கேன்னு.
கண்டிப்பாக.
அடுத்தடுத்து படங்க பயங்கரமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
சரி,
அதுவும் இந்த படத்துல வேற லெவல்ல யூஸ் பண்ணியிருந்தாரு, செம்மையா இருந்தது, செம்மையா பண்ணிருக்காங்க.
ஏஆர் முருகா சூப்பராக பண்ணியிருக்காரு இல்லையா? Thank you, thank you.